கொஞ்சம் கூட ஹெல்த் கான்சியஸ் கிடையாது, மேக்கப் சென்ஸ் கிடையாது, ட்ரெஸ் சென்ஸ் கிடையாது. ஏதோ கோயம்பேட்டு மார்க்கெட்ல பூசணிக்காய் வாங்க வந்த மாதிரி வந்து.
என்னடி நக்கலா ந- நக்கலா? ஏண்டி சோனா போனா ஊரே நடு நடுங்கிக்கிட்டு இருக்கு. என்ன திமிரா? ஏண்டி யாருக்கிட்ட பேசுற? யாருக்கிட்ட பேசுறா? யாருக்கிட்ட?
என்ன அடிச்சியா?
ஆ? அடிச்ச யாவா? ஏண்டி உனக்கு இன்னுமாடி உரைக்கல?
ஏய்யா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு பேரு சூனா பானா. ரவுடியா நீ, ரவுடியா நீ, ரவுடியா நீ, மூஞ்ச பாரு மகனே.
உங்க ஹஸ்பண்ட் சொன்னதுலயே மிகப்பெரிய காமெடி என்ன?
நான் தப்பு பண்ணா தப்பு பண்ண ஒத்துப்பேன் நான் வந்து.
நீங்களா? சரி சரி, போங்க போங்க. தப்பு
சிரிக்காம வா.
தப்பு பண்ணா ஒத்துக்குவீங்களா நீங்க?
இரிட்டேட் இரிட்டேட் பண்ணுனா அப்புறம் இரிட்டேட் பண்ணாதன்னு இரிட்டேட் பண்ணான்னா அப்புறம்.
ஐயோ ராமா, தலை வலிக்குதுன்னு என் பொண்டாட்டிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். எல்லாரும் தலை வலிச்சா தலைக்கு தைலம் போடுவாங்க. ஆனா என் பொண்டாட்டி மூஞ்சிக்கெல்லாம் போடுவா. இது கூட மூக்கு போடுறங்கிற பேர்ல என் மூச்சு அடிச்சு மேலாகமே போக வச்சிருவா போல. அந்த தைலம் இருக்கே அப்பா, அது கிரீமா இல்ல தைலமானே எனக்கு தெரியல சாமி. இனிமேல் என் வாழ்க்கையில அவளை தைலம் போடு நான் கேட்கவே மாட்டேன். மூக்க அடைச்சு என்னை கொலை பண்ற பாக்குறாள் இருக்குது. இதுதான் சாக்குன்னு பெருமாளே.
ஐயோ ராமா, தலை வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, எல்லாமே வலிக்குது.
சோ
என்னடா வாழ்க்கை இது? குமிஞ்சா தலை சுத்துது, நிமிந்தா தலை சுத்துது, உட்காந்தா கால் வலிக்குது.
சி, ஆனா உனக்கு உங்ககிட்ட ஒரு வேலை சொல்லிட்டானா தலை வலிக்குது, கை வலிக்குது, கவுச்சியிலேருந்து பாதை வரைக்கும் எல்லாம் வலிக்குது வலிக்குது கதையா விட்டுட்டு இருக்கிற.
என்னங்க ஸோ வலிக்கிறனால தானே சொல்கிறேன். காலெல்லாம் வலிக்குதுங்க.
அது எப்படி? இதே வண்டி எடுத்துட்டு வெளியே போறதா இருந்தா உனக்கு ஒன்றும் வலிக்காது.
ஆ
ஆனா வீட்டுல வேலை சொல்லிட்டா மட்டும் உனக்கு எல்லா வலி வந்துடும். ராமா, என்னதான் பண்றதோ சாமி.
ரொம்ப வலிக்கிறனால தானே சொல்கிறேன் நான்.
வணக்கம் சார், welcome to Danger Travel.
ம் வணக்கம் வணக்கங்க.
வாங்க சார், ஓடிபி சொல்லுங்க சார்.
ஓட்டிப்பீங்களா? ஆ, டபுள் ஒன் டபுள் டூங்க.
டபுள் ஒன் டபுள் டூங்களா?
ஆமாங்க.
ஓகே சார். சார், ஒரு நிமிஷம், ஒரு ஃபோன் பேசிக்கிறேன் சார்.
ம் சரி, ஆ பேசிக்க பேசிக்கங்க.
ஹலோ, வணக்கம் சார்.
ஐயையோ.
நம்ம டான்சர் ட்ராவலுக்காக பயணிக்கிறதுக்காக ஒரு பயணி வந்திருக்காரு சார்.
ம் என்னது?
அடையா மாமா, இந்த வண்டி எப்படி ஆன் பண்றதுன்னு கொஞ்சம் சொன்னா எனக்கு கொஞ்சம் பெட்டரா போகும் சார்.
என்னமோ பேஸ். ஐயோ, இவகிட்ட நாம மாட்டிட்டோமா அன்னைக்கு?
சாவி எடுத்துட்டேன் சார்.
இவ டான்ஸ் ப்ராப்ளம் சொல்லும் போதே தோணுச்சே.
சாவி எங்க சார் போடுறது தெரியலையே, கொஞ்சம் சொல்லுங்க. ஆ ஆ பார்த்துட்டேன் சார்.
அச்சச்சோ, என்னது சாவியா? ம் ம் அவ்வளோதான் மேடம்.
போட்டுறேன் சார். ஆ ஓகேங்க. ம் சார்,
மேடம், அந்த என்னமோ சொன்னீங்களே மேடம், என்னது மேடம் தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு டபுள் சார் வைக்க தெரியாது சார்.
என்னது?
ஹஹஹா.
ஐயோ, கல்யாண நாளுன்னு கூட்டிட்டு வந்தா, கூட்டிட்டு வந்துட்டு இப்படி கழுத்து பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறா. வெயிட் ஒரு முப்பதோ இருபதோ இருந்தா பரவாயில்ல, இவ எண்பதை தாண்டி இருக்கிறா. எப்படி தாங்கிறது? கடவுளே பெருமாளே எனக்கு உதவுங்கோ.
என்னங்க இந்த அளவுக்கு பொள்ளாச்சி போயிட்டு வந்தா என்ன பிரச்சனை?
ரெண்டு நாள்
ரெண்டே நாள் தாங்க. குடும்பம் எங்க போறேன் வரேன் நான் பாத்துக்கிறேன், சரியா? மல்லிகா ஐயா என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு போடுறேன், சரியா? போயிட்டு வரேன்.
இவ வேற ஊருக்கு போயிட்டா. என்ன மல்லிகா, அம்மா இப்பதான் மல்லிகா ஊருக்கு போயிருக்கா, வெயிட் பண்ணு மல்லிகா, கொஞ்ச நேரம் பஸ் ஏறி போகட்டும்.
சொல்லி ஒரே கோல்ட் ரேட்டா? எனக்கு தெரியல, என் ஹஸ்பண்ட் கேட்டு சொல்லிட்டா. ஓகே, என்னங்க? என் ஃப்ரெண்டு ஒரே கோல்ட் ரேட் கேக்குறா.
ஒரே செகண்ட். கோல்டு ரேட்டா? சின்னது பத்து, பெருசு இருபது.
ஐயோ
நானும் பேட் வேர்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன், திட்ட தான் போறேன்.
ஓ அப்படி. ஆ சரி, ரெடி ரெடி ரெடி, திட்டு திட்டு. ஆ come on come on Mitra.
போடா.
Love you D. ஆ என்ன திட்டு?
போடா லூஸ்.
Love you.
உதடு ஒட்டாம மூணு வார்த்தை சொல்லுங்க.
Quarter water glass.
இங்க பாரு, இனிமே பூனை மாதிரி கத்துன அம்பிடுதான்.
அப்ப புலி மாதிரி கத்தட்டா?
உன்னை எல்லாம் திருத்தவே முடியாது.
ஓ my God.
வேலை இல்லாதப்ப குடிச்சு சுத்துன ஓகே, இப்பதான் பொறுப்பான ஒரு வேலை இருக்குல்ல, இப்ப என்ன பிரச்சனை?
அதான் கல்யாணம் ஆயிருச்சே.
என்ன விட்டா உங்களை யாரு கல்யாணம் பண்ணிருப்பாங்க? நான் கல்யாணம் பண்ணும்போது நீங்க வெட்டி பையன்.
யார பார்த்து வெட்டி பையன்? I'm single and I'm யங்கடி. I'm single and I'm young.
ஏய், அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல, சிங்கிளும் கிடையாது எங்கும் கிடையாது, போய் படு.
ஆமா, இப்படியே செல்லம் கொடுத்து கெடுங்க.
ஏய், அச்சி பல்லெல்லாம் வச்சிருவேன், டென்டிஸ்ட் ஆச்சேன்னு பாக்குறேன். என்ன
தண்ணி அடிக்கலாமா?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
சரக்கு அடிக்கலாமான்னு கேட்டேன். உன் மரம் அடிக்க போது.
என்னடி நக்கலா நக்கலா ஏண்டி சோனா போனா ஊரே நடி நடுங்கிக்கிட்டு இருக்கு. என்ன திமுறா ஏண்டி? யாருக்கிட்ட பேசுற? யாருக்கிட்ட பேசுறா? யாருக்கிட்ட?
என்ன அடிச்சியா?
அடிச்ச யாவா? ஏண்டி உனக்கு இன்னும் ஆடி உரைக்கிற?
ஏய்யா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு பேரு சூனா பானா. ரவுடியா நீ, ரவுடியா நீ, ரவுடியா நீ, மூஞ்ச பாரு மகனே.
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா எல்லார் வாயிலும் எச்சிதான் ஊறும்.
எதுக்கு உனக்கு?
கொஞ்சம் கூட ஹெல்த் கான்சியஸ் கிடையாது, மேக்கப் சென்ஸ் கிடையாது, ட்ரெஸ் சென்ஸ் கிடையாது. ஏதோ கோயம்பேட்டு மார்க்கெட்ல பூசணிக்காய் வாங்க வந்த மாதிரி வந்து.
என்னடி பண்ணுவ? என்னடி பண்ணுவ?
ஏய், யார பார்த்து டீ போட்டு பேசுற?
அப்ப காப்பி போட்டு பேச சொல்லவா?
வாவுடா.
இருங்கடா, உங்களை வச்சுக்கிறேன்.
ஏற்கனவே எனக்கு மூணு இருக்கு, இதுல நீ வேற வேணா ராஜாவை வச்சுக்க.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
அமைய வைக்கணுமாமே.
அமையாது.
நீ கறி சாப்பிட்டியாடா?
நான் சாப்பிட மாட்டேனா, நீ சாப்பிடுவியா?
நான் அசைவம்.
நாங்க கூட தான் அசைவம்.